அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். அந்த மாதிரி நீங்க எல்லாரும் நலமா இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார போகலாம். என்னடா இன்னைக்கு கெட்டப்லாம் ரொம்ப ஓவரா இருக்கு அப்படின்னு நீங்க எல்லாருமே யோசிக்கலாம். ஆமாங்க, இன்னையிலிருந்து நவராத்திரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டோட நவராத்திரி ஆரம்பமாகிறது. நவராத்திரி இந்த ஒன்பது ராத்திரிகள் பெண்களுக்கான ராத்திரிகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ முதல் விஷயம் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது, இந்த ஒன்பது நாளும் நம்ம வந்து ஆஹ், சக்தியின் அம்சங்களை நல்ல முறையில நம்ம வீட்டில் உங்களால முடிஞ்ச அளவுக்கு வழிபாடு செய்யணும். அப்படி வழிபாடு செய்யும் போது நீங்க எப்படி இருக்கணும், உங்க வீட்டோட மகாலட்சுமி, உங்க வீட்டோட சக்தியின் அம்சம் நீங்க தான். அதனால நீங்களும் அந்த அம்பாள் மாதிரியே அழகா உங்களை அலங்காரம் பண்ணிக்கிட்டு உங்ககிட்ட என்னென்னலாம் புதுசு இருக்குதோ அதெல்லாம் ஒன்பது நாளும் பல பல வண்ணங்கள்ல உங்களை நீங்க அலங்காரம் பண்ணிக்கிட்டு நீங்க அந்த பூஜையை செஞ்சீங்கன்னா சாட்சாத் அந்த அம்பிகை உங்க வீட்டுக்கு வரது அப்படிங்கிறது உறுதியாயிடும். அவங்களுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஆமாங்க, ஒரு குடும்பம் முன்னேறுவதற்கு அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணியோட ஆஹ், மனநிலை தான் காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளை நம்ம அலங்கரி அலங்காரம் பண்ணாலே நம்மளுக்கு வந்து ஒரு சந்தோஷம் வந்துடும். நிறைய பேர் நீங்க சொல்ல கேள்விப்பட்டிருப்பீங்க, நீங்க சோகமான நேரத்துல என்ன செய்வீங்க அப்படின்னுட்டு. நான் வந்து என் பீரோவை திறந்து வச்சுட்டு என்னோட புடவைகள்லாம் பார்ப்பேன், ஏன்னா நான் நல்லா அலங்காரம் பண்ணிட்டு நான் வெளியில போவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளை வந்து மாத்த சந்தோஷமாக மாற்றக்கூடிய சக்தி நம்முடைய அலங்காரத்துக்கு இருக்குது. அதனால இந்த ஒன்பது நாளும் யாரும் தவற விடாதீங்க. இந்த ஒன்பது நாள் நவராத்திரி அப்படிங்கிறத நிறைய பேர் நிறைய விதமாக கொண்டாடுவாங்க. சில பேர் கலசம் வச்சு அந்த சாஸ்திரம் ரீதியாக அந்த ஒன்பது நாட்களும் கொலுலாம் வச்சு படிகள்லாம் வச்சு எல்லாரும் அவங்க வீட்டுக்கு வருவாங்க, பாட்டு பாடுவாங்க, நெய்வேத்தியம் செய்வாங்க. ஆனா நிறைய பேருக்கு அந்த பழக்கம் இருக்காது. எங்களுக்கு அந்த கொலு வைக்கிற பழக்கம் கிடையாது. நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அம்பாள் படத்திற்கு முன்பு ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு என்னால் முடிஞ்ச நெய்வேத்தியம் என்னவோ அதை மாலை நேரங்களில் வச்சுட்டு ஏதாவது அம்பாளோட ஸ்துதி அல்லது பாட்டு ஸ்லோகம் இருக்கும் இல்லையா, அதை வந்து நான் சொல்லிடுவேன். ஏன்னா அதுதான் நம்மளால முடிஞ்சது. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்மளால முடிஞ்சது என்னவோ அதை எளிய முறையில் செய்தாலே அம்பாளோட அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த ஒன்பது நாட்களும் இருக்கக்கூடிய தீயவைகளை அழித்து ஆஹ் தேவர்களையும் முனிவர்களையும் காப்பதற்காக தான் அம்பாள் மகிஷாசுர மர்தினியாக அவதாரம் எடுத்து ஆஹ் சும்பன் நிசும்பன் அப்படிங்கிற அந்த இரண்டு அரக்கர்களை வந்து அழிச்சாங்க. அதனால மற்றவங்க அந்த மகிஷாசுர மர்தினி அந்த பராசக்தி எப்படி தோன்றினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமான், விஷ்ணு, அதுக்கப்புறம் பிரம்மன், அவங்க மூணு பேரும் அவங்களுடைய முழு சக்திகளையும் அவங்களுடைய உடைமைகளையும் வாகனங்களையும் அந்த பெண் சக்திக்கு கொடுத்து அவங்கெல்லாம் சிலை மாதிரி நின்றுட்டு இருந்தாங்களாம். அதனாலதான் வந்து ஒன்பது நாளும் நம்ம சிலைகளை, அதுவும் மண் சிலைகளை வைத்து இந்த நவராத்திரியை கொண்டாடுறோம். ஸோ அவங்க மகாசக்தி அந்த ஒன்பது நாளும் போரிட்டு வந்து அந்த தீய சூரனை வந்து அழிச்சாங்க. பத்தாவது நாள் வந்து நிறைவாக நமக்கு வந் என்ன சொல்றாங்கன்னா, கடவுளை கிட்ட அழைச்சிட்டு போறதுக்கு அது வந்து பத்தாவது நாள் தசமியில அதை செஞ்சாங்க அப்படின்னும் சொல்லப்படுது. ஸோ முதல் மூணு நாள் துர்கா, அடுத்த மூன்று நாள் லக்ஷ்மி, அதுக்கு அடுத்த மூன்று நாள் சரஸ்வதி, முறையே இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி அப்படிங்கிற அந்த மூன்று சக்திகளை நமக்கு வழங்குவதற்காக தான் இந்த இரவை நம்ம வந்து கொண்டாடுறோம். ஸோ நீங்க வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டில் இருக்கக்கூடிய அம்பாள் படத்திற்கு முன்பு இந்த ஒன்பது நாட்களும் இன்னைக்கு காலையிலே நிறைய பேர் அகண்ட தீபம் அப்படிங்கிறத ஏற்றி வச்சிருப்பாங்க. அகண்ட தீபம்னா நல்ல பெருசா ஒரு பெரிய அகல் எடுத்துக்கிட்டு அதுல நல்லெண்ணெய் விட்டு திரி போட்டு நீங்க இந்த ஒன்பது நாட்கள் பகல் இரவு பாராமல் அந்த அகண்ட தீபம் வந்து எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்படி எரிஞ்சாலே நம்ம வீட்டுல அனைத்து நல்லவைகளும் நடக்கும். ஆனா இப்ப யாருமே வீட்டுல இல்ல, நாங்க வீடை பூட்டிட்டு நான் வேலைக்கு போயிடுவேன் அப்படிங்கிறவங்களால இந்த அகண்ட தீபம் வழிபாடை செய்ய முடியாது. ஏன்னா எண்ணெய் இருக்குதா, திரிய கொஞ்சம் தூண்டி விடணுமா அப்படின்னு பாக்குறதுக்கு வீட்டுல யாராவது ஒரு நபர் இருக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்க இந்த அகண்ட தீப வழிபாடு அப்படிங்கிறத செய்யலாம். அப்படி இல்லைன்னா நீங்க மாலை நேரத்துல மட்டும் உங்களால முடிஞ்ச நெய்வேத்தியத்தை வச்சு தீபம் ஏத்தி நீங்க வந்து ஏதாவது பாடலோ இல்ல பாடலுக்கு போட்டு விட்டுட்டு அதை நீங்க கேட்கறதோ நல்லது. லலிதா சகஸ்ரநாமம், சௌந்தரிய லஹரி, எது வேணாலும் நீங்க வந்து செய்யலாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஒன்பது நாட்களும் தினம்தோறும் நீங்க இந்த ஒரு வரி மந்திரத்தை ஒன்பது முறை நீங்க எப்ப பூஜை செய்றீங்களோ அந்த நேரத்துல சொன்னீங்கனாலே போதும், நீங்க எடுக்கக்கூடிய அனைத்து விஷயங்களிலும் உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். நிறைய பேரு தினம்தோறும் பயந்துப்பாங்க, இது நம்மளுக்கு எப்படி நடக்குமோ, அது நம்மளுக்கு எப்படி நடக்குமோ அப்படின்னு ஒரு வித பய உணர்வு அவங்கள வந்து முன்னேற்ற முன்னேறவே விடாம அவங்கள பின்னுக்கு இழுத்துக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்க உச்சரிக்கும் பொழுது அனைத்தும் உங்களுக்கு ஜெயமாகும். இப்ப வாங்க அந்த ஒரு வரி மந்திரம் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
நீங்க உச்சரிக்க வேண்டிய மந்திரம் சகல காரிய ஜெயப்பிரதே ஜெய ஜெய, சகல காரிய ஜெயப்பிரதே ஜெய ஜெய. இத மாதிரி ஒன்பது முறை தினந்தோறும் உச்சரிக்கணுங்க.
இந்த மந்திரத்தை இப்ப பார்த்திருப்பீங்க. தயவு செஞ்சு ஒரு நோட்ல நீங்க எழுதி வச்சுக்கோங்க, இல்ல நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இதை தினம்தோறும் ஒன்பது முறை நீங்க உச்சரிக்கணும். எனக்கு மாதவிடாய் காலம் அப்படின்னா கூட பரவாயில்லைங்க, நீங்க பூஜை அறைக்கு போகாம வெளியில இருந்து நீங்க செய்யலாம். அந்த மாதிரி அகண்ட தீப வழிபாடும் உங்களுடைய மாதவிடாயெல்லாம் கணக்கு பண்ணிக்கிட்டு ஆரம்பிக்கிறதுனா ஆரம்பிங்க. நடுவுல அதை மாதிரிலாம் விடக்கூடாது. இந்த ஒன்பது நாட்களும் பகல் நேரத்தில் நம்ம சிவபெருமானை அவருடைய நாமத்தை உச்சரிக்கணும். இரவு பொழுதுகள்ல சக்தி வழிபாடை வந்து நம்ம ஆஹ் செய்யணுங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஒன்பது நாட்கள்ல நாம் செய்யக்கூடாத சில விஷயங்கள் அப்படின்னு இருக்குது. எக்காரணத்தை கொண்டும் தீயவற்றை வந்து பேசவே பேசாதீங்க. கெட்ட விஷயங்கள், அத மாதிரி ஒருத்தவங்களை பத்தி அவதூறு பேசுறது, இல்ல ஒரு இடத்துல அவங்க பேசிட்டு இருக்காங்கன்னா அங்க போய் நின்று நம்ம காது கொடுத்து அதுல பங்கேற்பது, அந்த மாதிரியான செய்கையில நீங்க ஈடுபடவே படாதீங்க. நல்ல வார்த்தைகள், நல்ல எண்ணங்கள், இது மட்டுமே இந்த ஒன்பது நாட்களும் கட்டாயமா இருக்கணும். குறிப்பா நான் சொல்றேன் ஏன் அப்படின்னா, இந்த ஒன்பது நாட்கள் நீங்க வந்து ஒரு தவக்காலம் மாதிரி நீங்க இருந்து பாருங்க, நிச்சயமாக லைஃப்ல ஒரு மாற்றம் அப்படிங்கிறது தெரியுங்க. அதே போல இந்த ஒன்பது நாட்கள்ல நீங்க வந்து அகண்ட தீபம் ஏற்ற ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் மேல் வந்து அந்த குறிப்பிட்ட இடத்த தொடப்பம்லாம் வச்சு பெருக்கக்கூடாது. அந்த மாதிரி வீடு ஒட்டடை அடிப்பது அதெல்லாம் வந்து செய்யக்கூடாது. நகம் கடிப்பது, ஊசி நூல் எடுத்து துணிகளை தைப்பது, இதெல்லாம் வந்து எக்காரணத்தை கொண்டும் செய்யக்கூடாது. இது எல்லாம் வந்து ஒரு விதமான கெட்ட அதிர்வுகளை நமக்கு ஏற்படுத்தும். அதனால எதுவுமே செய்யாதீங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஒன்பது நாட்களும் நீங்க வந்து யாரு உங்க வீட்டுக்கு வந்தாலும் அவங்களுக்கு வெத்தலை பாக்கு, பூ, பழம், மஞ்சள், குங்குமம் வச்சு கொடுங்க. குடிப்பதற்கு குறைந்தபட்சம் ஒரு டம்ளர் தண்ணீராவது நீங்க அவங்களுக்கு அவசியம் கொடுக்கணும். அத மாதிரி உங்களை யாராவது கூப்பிட்டாங்கன்னா நீங்க அவங்க வீட்டுக்கு போகும்போது ஏதாவது கட்டாயம் ஒரு பரிசு பொருள் வாங்கிட்டு போறது தான் நல்லது. ரொம்ப பெரிய அளவுல வாங்கலைன்னா கூட அட்லீஸ்ட் ஒரு ஒரு முழம் பூ நீங்க அவங்க வீட்டுக்கு வாங்கிட்டு போகணும். முடிஞ்சவங்க சின்ன சின்ன பொம்மைகள், இந்த கொலுவுக்கு சின்ன சின்ன பொம்மைகள் வாங்கிட்டு போய் உங்களுடைய சார்பா அவங்களுடைய கொலுவுல நீங்க தாராளமாக கொடுக்கலாம். இது வந்து மகிழ்ச்சி பொங்கக்கூடிய ஒன்பது இரவுகள். அதனால இந்த ஒன்பது நாளும் எப்படியெல்லாம் உங்களை மகிழ்ச்சியாக வச்சுக்கணுமோ அந்த வகையில மகிழ்ச்சியா நீங்க இருங்க. உங்களை பார்த்தாலே உங்க குடும்பம் ஆட்டோமேட்டிக்கா மகிழ்ச்சியாக இருக்கும். அதனால அகண்ட தீபம் ஏத்துங்க. இப்ப நான் சொல்லக்கூடியது ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு. இந்த மந்திரத்தை மட்டும் ஒவ்வொரு நாளும் ஒன்பது முறை காலையோ மாலையோ எப்ப வேணாலும் நீங்க சொல்லலாம். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தொட்டது அனைத்தும் வெற்றியாகும். இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயமா பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.